ஹேமலதா, my Naren ஃபுட்ஸ்லேருந்து பேசுகிறேன். நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்களா, chicken 65 மசாலா. நம்ம இன்றைக்கி சிக்கனை வச்சு நம்ம மசாலாவை மிக்ஸ் பண்ணி எப்படி நம்ம பொரிச்செடுக்கலான்னு பார்த்துடலாம். இப்போ நான் கிட்டத்தட்ட நம்மளோட சிக்கன் வந்து, அதாவது போன்லெஸ்ஸாக எடுத்திருக்கேன். நம்மளோட ப்ராய்லர் சிக்கன் வந்து கிட்டத்தட்ட ஒரு 300 கிராம் எடுத்திருக்கேன் நான். இப்போ அதையே நம்ம ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். நீங்கள் தண்ணி வாஷ் பண்ண, சிக்கனை வாஷ் பண்ண தண்ணியே இருக்கும், நீங்கள் பார்த்துட்டு தண்ணி போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம மாவை எடுத்துக்கலாம். 65 மசாலா, நம்ம மை நரேனோட 65 மசாலாவை எடுத்துக்கலாம். கிட்டத்தட்ட நான் வந்து இப்போ ஒரு 300 கிராமுக்கு இந்த ஸ்பூனில் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 5 ஸ்பூன் எடுக்கிறேன். 5 ஸ்பூன் 300 கிராமுக்கு இந்த ஸ்பூனில் நான் ஒரு 5 ஸ்பூன் எடுத்திருக்கேன். இதே போதுமான அளவு இருக்குது. இப்போ நம்ம நல்லா நம்ம கையில் நீங்கள் ஸ்பூன் வச்சு கலக்குனீங்கன்னா அந்த அளவுக்கு நல்லா கோட்டிங் ஆகாது, சிக்கனுக்குள்ளேயும் நல்லா இறங்கி வராது. அப்போ நம்ம டேஸ்ட் நல்லா இருக்கணும்னா நம்ம நல்லா கையில் கொஞ்சம் பெரட்டி நல்லா பிணைஞ்சிட்டோம்னா நம்ம வந்து மசாலா எல்லா இடத்துலையும் நல்லாயிருக்கும். கலர் நீங்கள் மாவோட கலர் டல்லாக இருக்கே, லைட் ஆரஞ்சு கலராட்டு இருக்கே அப்படின்னு சொல்லியெல்லாம் ஃபீலே பண்ண வேண்டாம். நாம் எந்த ஒரு கலரும் போடலை, எந்த ஒரு கெட்டு போகாமல் இருக்கிற ப்ரெசர்வேட்டிவும் போடல. நாம் ஆர்கானிக்காக தான் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அதனால் நீங்கள் தைரியமாக வாங்கி எல்லா குழந்தைகளுக்கு, பெரியவங்க எல்லாருமே நம்ம மசாலாவை யூஸ் பண்ணலாம். எந்த ஒரு தொந்தரவும் வராது. நாங்கள் ரொம்ப நாளாக 65 மசாலா வந்து கொடுத்துட்ருக்கோம், செஞ்சு கொடுத்துட்ருக்குறோம் my Naren ஃபுட்ஸில். My Naren ஃபுட்ஸோட 65 மசாலா சிக்கனுக்கு மட்டும் இல்லை, நான்வெஜ்ஜுக்கு மட்டும் இல்லை, வெஜிடேரியனுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்களேன், இப்போ இந்த அளவுக்கு இருக்குது. அதாவது சிக்கனுக்கு வாஷ் பண்ண தண்ணி எல்லாம் இருக்குமில்ல, அந்த தண்ணியே பார்த்தீங்கன்னா இந்த மசாலாவை எவ்வளோ இழுத்துருச்சு பாருங்கள். இப்போ லைட்டாக கடைசியில் பாருங்கள், இவ்வளோ தான் இருக்குது பவுடரே. அப்போ நம்ம என்ன பண்ணலான்னா, இப்போ இந்த இடத்துல நீங்கள் கொஞ்சமாக லைட்டாக நம்ம போட்டுட்டிங்கன்னா எண்ணெய் இழுத்துரும் சிக்கன். நீங்கள் பார்த்து தண்ணி மட்டும் கொஞ்சம் பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. பாருங்களேன், நல்லா கலர் வந்துருச்சு. இப்போது நம்ம வந்து நம்மளோட சிக்கன் பார்த்திங்கன்னா நல்லா கலர் வந்துருச்சு. நாங்கள் இன்றைக்கி எக்கு போடாமல் தான் நான் பண்ணி காமிக்கிறேன். எக்கு வேணாலும் போட்டுக்கலாம். இப்போ நாங்கள் வந்து எப்பவுமே எக்கு போட மாட்டேன். நீங்கள் வேணும்னா போட்டுக்கலாம், போட்டிங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். போடாமையும் பண்ணலாம். அப்புறம் ரெண்டாவது என்ன சொல்ல வரேன்னா, இதில் நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடணுங்கிறதே இல்லை.
எல்லாமே நான் இதில் ஆட் பண்ணியிருக்கேன். நம்மளோட மசாலாவில் Naren 65 மசாலாவில் எல்லாமே இருக்குது. இஞ்சி இருக்குது, பூண்டு இருக்குது, மிளகு இருக்குது, சீரகம் இருக்குது, மிளகாத்தூள் இருக்குது, எல்லாமே இருக்கிறனால நீங்கள் இஞ்சி பூண்டு தனியாக அரைச்சி போடணுங்கிற அந்த வேலையை இது நம்ம மசாலா Naren 65 மசாலாவில் கிடையாது. நீங்கள் கலக்கி வச்சு ஆயில் நீங்கள் வந்து ஊற்றி வச்சுட்டு கடாயில் எண்ணெய் ஹீட் ஆகிற நேரத்தில் நீங்கள் பரட்டி வச்சிங்கன்னா போதும், நம்ம எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். ஈஸியாக டக்குன்னு ஒரு 10 மினிட்ஸில் பண்ணிக்கலாம். நான்வெஜ்ஜு மட்டும் இல்லை, வெஜ்ஜுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது சிக்கனு ஆர் வந்து புடலங்காய், பீக்கிங்காய், காலிஃப்ளவரு, வாழைக்காய் எல்லாமே நம்ம பண்ணலாம். அதில் நம்ம மசாலா பார்த்திங்கன்னா 65க்கு மட்டும் தான் பண்ணணும்னு இல்லை, எல்லாத்துக்குமே நம்மளுக்கு சூட் ஆகிற மாதிரி தான் my Naren chicken 65 masala வந்து நாங்கள் தயார் பண்ணியிருக்கோம். நம்மளோட எண்ணெய் காஞ்சிருச்சு. நம்மளுடைய சிக்கன் எடுத்து நம்ம போட்டுடலாம். இப்போ நல்லா ஒன் சைடு வெந்துருச்சு பாருங்கள். எந்த இடத்துலையுமே நம்மளோட கடாயில் ஒட்டவே இல்லை. நம்மளோட மசாலா எண்ணெயிலையும் பிரிஞ்சே வரல. இது பொறுமையாக எல்லாம் திருப்பி விட்டுக்கலாம். ரெண்டு சைடு நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆக வரைக்கும் நம்ம வறுத்து எடுத்துட்டோம்னா நல்லாயிருக்கும் நம்மளோட 65 மசாலா. my நரேனோட 65 மசாலா டேஸ்ட்டு, கலரு எல்லாமே நீங்கள் நினைக்கிற மாதிரியே இருக்கும். நீங்கள் எந்த ஒரு கலர் பவுடருமே நான் மிக்ஸ் பண்ணல. நீங்கள் மாவு பார்க்குறதுக்கு லைட் கலராக இருக்குதுன்னு நினச்சிருக்கலாம். இப்போ பார்த்தீங்களா அந்த கலர் வந்துருச்சு பார்த்தீங்களா, நல்லா ப்ரௌன் கலராக வந்துருச்சு பார்த்தீங்களா. எந்த ஒரு இது கலக்காமையே இந்தளவுக்கு வந்திருக்கு. நம்ம நேச்சுரலாக செஞ்சாவே போதும். ஹெல்த் வைஸும் இது ரொம்ப நல்லது. பாருங்கள், நம்ம இப்போ பார்த்தா நம்மளோட கலர் பாருங்களேன் எவ்வளோ ஜம்முன்னு வந்திருக்குன்னு பாருங்கள். நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்துருச்சு பார்த்தீங்களா. நம்ம எந்த ஒரு கலரும் இதுவும் பண்ணாமல் சேர்த்தாமையே எவ்வளோ நேச்சுரலான இதிலே செஞ்சே பார்த்தீங்களா எப்படி கலர் வந்திருக்குன்னு. நல்ல கொதியெல்லாம் அடங்கிருச்சு. கொதி அடங்கின பிறகு நீங்கள் இந்த மாதிரி எடுத்துக்கலாம். ஏன்னா டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். பாருங்கள் எவ்வளோ அழகாக நல்லா பொரிஞ்சு வந்திருக்கு. இப்போ எண்ணெயில் பாருங்கள், ஒரு சொட்டு மசாலாவோ கொஞ்சம் கூட எதுவுமே பிரியாமல், அதனுடைய கலர் எந்த பவுட்ரு எதுவுமே பிரியாமல் எவ்வளோ எண்ணெய் தெளிவாக இருக்குன்னு பார்த்தீங்களா. மை நரேனோட 65 மசாலா கண்டிப்பாக இப்படி தான் இருக்கும். நீங்கள் வாங்கி எல்லாருமே யூஸ் பண்ணலாம். மசாலா எந்த காலிஃப்ளவரோ நீங்கள் வெஜ்ஜு நான்வெஜ் ரெண்டுக்குமே நீங்கள் யூஸ் பண்ணலாம். ரொம்ப டேஸ்ட் வைஸ் சூப்பராக இருக்கும்.
My நரேனோட chicken 65 masala ready ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள், எவ்வளோ கோல்டன் ப்ரௌன் கலரில். நீங்கள் சத்தம் கேட்குதா உங்களுக்கு? நல்லா கிறிஸ்பியாக மொறு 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 மொறுன்னு. இங்கே பாருங்களேன், நல்லா சூடாக இருக்குது. இந்த மாதிரி பாருங்களேன், எவ்வளோ சத்தம் கேட்குதுன்னு பாருங்களேன். கையில் எடுத்திங்கன்னா இந்த மாதிரி சலசலன்னு சத்தம் கேட்குற அளவுக்கு நம்ம நல்லா பொரிச்சு எடுத்துட்டோம். எதுவுமே போடல நம்ம, நீங்கள் எதுவுமே போட வேண்டியதே இல்லை. நம்மளோட 65 மசாலா ஒன்று இருந்தால் போதும், நீங்கள் டக்குன்னு பண்ணிடலாம். ஆயில் ஹீட் ஆகிற நேரத்தில் டக்குன்னு பொரிச்சு எடுத்துடலாம். இப்போது my Naren ஃபுட்ஸில் chicken 65 masala chicken போட்டு நம்ம பண்ணி ரெடியாக சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ பார்த்தீங்களா நம்ம எப்படி பொரிச்சு எடுத்தோன்னு. நம்ம my Naren chicken 65 மசாலாவில் எந்த வேறு ப்ரிசர்வேட்டிவ் கலர்ஸு எதுவுமே கிடையாது. நீங்கள் பார்க்கையில மாவு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் லைட் ஷேடாக தான் இருக்கும், லைட் கலராக இருக்கும். நீங்கள் அதை நினச்சி நீங்கள் வந்து கலர் இப்படி இருக்கே டல்லாக இருக்குன்னு நீங்கள் நினைக்க வேண்டாம். நம்ம எந்த ஒரு கலரும் அது சேர்த்துறதே இல்லை. நேச்சுரலாக என்ன கலர் வருதோ அதை தான் கொடுத்துட்ருக்கோம். அதில் இஞ்சி பூண்டு நமக்கு தேவையான கார்ன்ஃப்ளவர் எல்லாமே நாங்கள் மிக்ஸ் பண்ணிட்டுருக்கோம். மிளகாத்தூள் எல்லாமே இருக்கிறனால நீங்கள் எதுவுமே போட வேண்டியதில்லை, உப்பே நீங்கள் போட வேண்டியதே இல்லை. நீங்கள் பாட்டுக்கு நம்ம ஆயில் வச்சுட்டு சிம்மில் வச்சுட்டு நம்ம மை நரேனோட 65 masala chicken 65 மசாலாவை போட்டு நீங்கள் வந்து வெஜ் ஆர் நான்வெஜ் ரெண்டுக்குமே நீங்கள் யூஸ் பண்ணலாம். ரொம்ப டேஸ்ட் சூப்பராக இருக்கும். My Naren chicken 65 masala தேவைப்படுறவங்க 97900 54868க்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். Okay, thank you.